அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின் படுகொலை, அதை கொண்டாடி தீர்க்கும் திராவிட Sadist கள் அப்படின்றது தான் நம்ம காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இப்ப இந்த காணொலியில வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து இவங்க தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை கொலை செய்தார்கள், இவங்க தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை கொலை செய்தார்கள் அப்படின்னு வியூஸ்க்காக அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க போறது இல்லை. அதனால ஒருவேளை அந்த மாதிரி நீங்க எதுவும் காணொலி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு வேற யாராச்சும் இருப்பாங்க. ஏன்னா உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு இன்னும் நம்மளுக்கு தெரியாது, அதுதான் உண்மை. ஆனா இந்த காணொலியில ஒரு மனிதன் அவர் தன் இனத்திற்காகவும் தன் சமூகத்திற்காகவும் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார், அவரை படுகொலை செஞ்சிருக்காங்க. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை இறந்த பின்பு அதை கொண்டாடி தீர்க்கும் இந்த திராவிட Sadist கள். இணையதளத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இணையதள ஹைனாக்கள் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் அவங்கள. அவங்களுக்கு வந்து இந்த ரத்தம் குடிக்கிற மாதிரி காட்டேரி பசங்க அந்த திமுக இணையதளத்துல இருக்கிறவங்க, அவங்க எவ்வளவு தூரம் கொண்டாடி தீர்க்கிறாங்க பாருங்க ஒரு மனிதனின் இறப்பை. அப்ப ஒரு ஆதிக்குடி பூர்வீக குடி தமிழ் இனத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்துட்டாரு, அவரோட இறப்பை கொண்டாடி தீர்க்கிறாங்கன்னா இந்த மனித குல விரோதிகளான இந்த திமுக இணையதளவாசிகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி பார்த்துருவோம். உண்மையில சொன்னோம்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்கு. அதுக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து தலைமை வகிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க பேசினதையோ இல்ல அவங்கள பற்றிய அதிகமான தகவல்களையோ நான் தெரிஞ்சதுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டது கிடையாது. ஆனா அதே சமயம் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் அண்ணனை படுகொலை வெட்டி படுகொலை செஞ்சாங்களே இவங்க, இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அவங்களோட கீச்சல்ல அண்ணன் வந்து என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு போட்டாங்க. அண்ணனோட பேச்செல்லாம் கேட்கிறப்ப, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட பேச்செல்லாம் கேட்கிறப்ப அவங்க கிட்ட வந்து எவ்வளவு தூரம் அறிவு, அதாவது நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஒரு பூர்வக்குடியா இருந்து மிக தெளிவாக மிக துல்லியமாக ஒரு அறிவு சார்ந்து அவங்க பேசினதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல மிக முக்கியமா அவங்க சொல்லியிருப்பாங்க என்ன அப்படின்னா, அதாவது கும்மிடி பூண்டியை நம்ம எடுத்துக்கிறோம். கும்மிடி பூண்டியில வந்து எத்தனை சதவீதம் பறையர், ஆதி தமிழ் குடியான பறையர் சமூகமும் எத்தனை சதவீதம் வன்னியர்களும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும், இந்த இரண்டு பெரு சமூகங்களும் வட மாவட்டங்கள்ல ஒன்றா இணைஞ்சிச்சுன்னா அவங்கள வீழ்த்த யாருமே இல்லை அப்படின்னு தமிழர்களின் ஒற்றுமையை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசுனது நீங்களே கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
இந்த சமூக மக்கள் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவாங்கன்றதால ஒரு சூழ்ச்சி தந்திரத்தால் இன்னைக்கு இந்த மக்கள் வந்து வேறுபட்டு இன்னைக்கு வன்னியருக்கு எதிர் யாரான்னா பறையன் தான், பறையனுக்கு எதிர் யாரான்னா வன்னியர் தான் அப்படின்ற சூழ்நிலை இன்னைக்கு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்கிறான்.
இப்ப நீங்க கேட்டீங்களே, இப்ப அண்ணன் வந்து தலித் அப்படின்ற ஒரு அடையாளத்தோடையும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றியும் பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஐயா கன்ஷிராம் ஆரம்பிச்சு அதை மாயாவதி இப்ப நடத்திட்டு இருக்காங்க, அந்த கட்சிக்காக வேலை செய்தாலும் அந்த இடத்துல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசியது ஒரு தமிழ் தேசிய கருத்து. ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் பெரும்பான்மையான பெரும்பான்மையானவர்கள். சீமான் அண்ணனுக்கு முன்னாடி ஐயா தமிழரசனா இருக்கட்டும், புலவர் கலிய பெருமாள் இதை தான் பேசியிருக்காங்க, இதை தான் வலியுறுத்தியிருக்காங்க.
அப்ப இதைத்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவங்களும் பேசுறாங்க. அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, உண்மையான சமூக நீதி என்ன அப்படின்னா பறையர்களும் வடக்குல இருக்கிற படையாட்சிகளும் சண்டை போடாம ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கொண்டாமல் இருப்பதுதான் உண்மையான சமூக நீதி அப்படின்னு சொல்றாங்க. மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் என்ன சொல்றாங்க, பறையரா படையாட்சியோட சண்டை போடணும், படையாட்சியா பறையரோட சண்டை போடணும்னு சொல்றப்ப இரண்டு சமூகங்களும் ஒத்து வாழ வேண்டும், ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி அப்படின்றத உண்மையான சமூக நீதி அப்படின்னு அண்ணா ஆம்ஸ்ட்ராங் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள் தான் அவருடைய கொலைக்கு காரணமா இருக்கோ அப்படின்ற ஒரு அடிப்படையான கேள்வி எனக்கு எழும்புது. இதுல வந்து நீங்க ஒண்ணு கேட்கலாம், உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்க வந்து திராவிடத்தை சேற்றை வரை இருக்கீங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதற்கான மிக முக்கியமான ஒரு காரணத்தை நான் சொல்லியிருக்கேன். இதற்கு முன்னாடி நான் வெளியிட்ட காணொலிகளை இதை சொல்லியிருக்கேன். அதாவது இந்த தமிழ் தேசிய கருத்துக்களை அது யார் பேசினாலும் சரி, நம்ம தமிழரசன் தோழர் தமிழரசன் பேசினாங்களே, அவங்க பேசினப்பயே அவர்களை ஒரு நக்சல் பாரி தீவிரவாதின்னு சொல்லி மக்களோட மக்களா இருந்து இந்த திராவிட ஆட்சியில அவர் கொலை செய்யப்பட்டார். அதான் உண்மை. உங்களுக்கு நீங்க அதை போய் பாத்தீங்கன்னாலும் தெரியும். புல கரிய பெருமாள் இதை பத்தி பேசினப்ப கலிய பெருமாள் குடும்பத்தையே சிறையில அடைச்சு அவரை தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு போனாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். அவரு மக்கள் துணையோட மரணத்தை வென்றேன்னு சொல்லி நூல் எழுதிட்டு வெளியில வந்தாங்க. அப்ப தமிழர்களின் ஒற்றுமையை யாராச்சும் பேசுறப்ப இங்கு தமிழர் அல்லாதவர்கள் நம்மை ஏறி நின்று ஆட்சி செய்பவர்களுக்கு இது ஒரு ஆபத்தான ஒரு செயலாக தெரிகின்றது. இதை பேசுபவர்கள் ஏதோ ஒரு விதத்துல தாக்குதலுக்கு சில சமயம் உயிர் பலி அளவுக்கு அவங்க கொண்டு போறாங்க. இதை நான் பார்த்துட்டே இருக்கேன். இதை நான் ஏற்கனவே பல காணொலிகளை சொல்லியிருக்கேன். ஒருவேளை இது வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனின் கொலைக்கு காரணமா இருக்கோ, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை செய்தவர்கள் உடனடியாக சரண்டர் ஆனாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எனக்கு நம்புற மாதிரி இல்லை. இதுக்கு பின்னாடி திராவிடர்கள் யாரோ இருக்காங்க அப்படின்றத என்னோட பயங்கரமான ஐயம். இது இதை வந்து நான் தெளிவாவே சொல்லிடுறேன். இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்த உடனே, படுகொலை நடந்த உடனேயே அவரை பற்றி சேற்றை வாரி இறைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க இந்த திமுக இணையதளவாசிகள். இந்த திமுகல இருக்கிற நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், இங்க இனம் மொழி எல்லாம் இருக்கு. அண்ணன் தீனா வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து இனம் பார்த்தது இல்லை, மொழி பார்த்தது கிடையாது, சமூகங்கள் பார்த்தது கிடையாது, யார் வந்தாலும் அரவணைச்சு இது பண்ணுவாங்கன்னு அண்ணன் தீனா சொன்னாங்க. அண்ணன் தீனாவுக்கு ஒரு நல்ல மனசு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நல்ல மனசு. ஆனால் நாம் வந்து we don't live in a perfect world அப்படிம்பாங்க. அதாவது நம்ம வந்து இங்க இனம் இல்லை, மொழி இல்லை, ஜாதி கிடையாது அப்படிலாம் இல்லை, இங்க எல்லாமே இருக்கு. அதை நம்ம ஏத்துக்கிட்டு வாழணும் அப்படின்றதான் உண்மையான ஒரு வாழ்க்கையா இருக்க முடியும். அப்ப இதை எல்லாம பார்க்காம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வாழ்ந்தாலும் நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு மனிதன் வந்து தான் வாழ்ந்த நாள்ல எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பூர்வக்குடி. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்ல கல்வி பெற்றுட்டு ஒரு வழக்கறிஞரா மாறுறாங்க. சட்டத்தரணியா மாறிட்டு தான் மட்டும் படிச்சா பத்தாது, தன் சமூகத்தில் இருக்கிற அந்த இடத்துல பூர்வக்குடிகள் எல்லாருமே நன்கு கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு பல ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க. உண்டா இல்லையா? எல்லாரும் சொல்றாங்களா, எங்க அண்ணன் என்ன நல்லா படிக்க வச்சாருப்பா, எங்க அண்ணன் என்ன நல்லா படிக்க வச்சாருப்பா. படிக்க வச்சது மட்டும் இல்லைங்க, யாருக்கிட்டையும் நான் தான் இந்த உதவியை செஞ்சேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்றாருன்னா எவ்வளவு ஒரு நல்ல உள்ளம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு இன்னொரு விதமாவும் நம்ம சிந்திக்கலாம். பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் ஜாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு மிக நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கு. பூர்வீக குடிகள், ஆதிக்குடி தமிழர்களுக்கு மிகவும் ஏழ்மையிலும் வறுமையிலும் அடித்தட்டு மக்களாக அதிகமாக இருப்பவர்கள் அவர்கள்தான். மேல இருக்கிறாங்கள அவங்க பொருளாதார ரீதியில மேல் மேல்தட்டு மக்கள் அதிகமான அளவுல பொருளாதார ரீதியில சிறந்து விளங்குவாங்க. இதை கணக்கெடுத்தாலே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். அப்ப இந்த அடித்தட்டு மக்களா இருப்பவர்களுக்கு வெறுமன தினக்கூலிகளா மட்டும் இருக்கக்கூடாது, அவர்கள் கல்வி கற்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அத்தனை வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க சொல்றாங்க எல்லாரும் வந்து எங்க அண்ணன் தான் எங்களை படிக்க வச்சது, எங்களை வழக்கறிஞரா மாத்தினது. அப்ப தவறான எந்த ஒரு செயலும் அவன் செய்யக்கூடாது, தவறான செயல்கள் செய்து க காவல்துறையினால் கைது பண்ண பண்ணக்கூடாது. அவன் நல்லா இருக்கணும் வாழ்க்கையிலனா கல்விதான் அவனுக்கு ஒரு ஆயுதம் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அவரோட முன்னோடியை அவரை முன்னோடியை ஏத்துக்கிட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து எல்லாரையும் கல்வி கற்க வச்சிருக்காங்க. உண்டா இல்லையா? அங்க பூர்வக்குடி மக்களுக்கு நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஆதி குடிகளை இந்த காவல்துறையில என்ன பண்ணுவாங்க, சமயம் அவனை போய் கைது பண்ணிட்டு வாடா, ஒரு கேஸ் போடணும்பாங்க. இதெல்லாம் நானே பார்த்திருக்கேன், நடக்கும் இதெல்லாம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற அந்த மக்கள் ஒண்ணுமே தவறு செய்யலைன்னா கூட அவனுக்கு ஒரு காவல் அரணா இருந்து அந்த வடசென்னை மக்கள் கிட்ட காவல் அரணா இருந்து அந்த மக்களை காப்பாற்றிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். எல்லாரும் வந்து சொல்றாங்களே, எங்க அண்ணன் போனதுக்கு ஒரு பெரிய அரண் அரணே போன மாதிரி இருக்கு, எங்களுக்கு யாரு பாதுகாப்பு அப்படின்னு அழுகுறாங்களே. எதனால அழுகுறாங்க? நிறைய பேரை காப்பாத்திருப்பாங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். அதான் உண்மை. அப்ப தவறான எந்த ஒரு செய்யும் அவன் செய்யக்கூடாது. அவன் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருந்தாலும் அவனுக்கு கல்விதான் போய் சேரணும். கல்விதான் மிகப்பெரிய ஆயுதம். நம்ம அண்ணன் வெற்றிமாறன் எடுத்திருப்பாங்க அசுரன் படத்துல, தம்பி தனுஷ் சொல்லுவாரு, கல்விதாண்டா ஆயுதம், நம்மளுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது தானே. அப்ப அந்த கல்வி போய் சேரணும். அப்படி உழைச்ச ஒரு மன்னனை, ஒரு அண்ணனை இவங்க வெட்டி கொன்னு இருக்காங்க. வெட்டி கொன்னுட்டு அதை கொண்டாடி தீர்க்கின்றாங்க. அப்ப நீங்க நீங்க நம்பவே மாட்டீங்க. நான் கீச்சு பக்கமே வரல, ஒரு ஒரு நாள் ஒன்றரை நாள் விட்டுட்டேன். எனக்கு அப்படியே அங்க வந்தா இவங்க பேசுறது பண்றதெல்லாம் பார்த்து அவ்வளோ ஒரு எரிச்சல் வருதுப்பா. இவ்வளவு பண்ணிருக்காருல, நீங்க தானே சமூக நீதி மண்ணாங்கட்டி பெரியார் மண்ணுன்னு சொல்லுவீங்க. இது பெரியார் மண் பெரியார் மண்ணு சொன்ன இடத்துல இல்ல, அம்பேத்கரோட அந்த தலித் அப்படின்ற அந்த ஒரு அடையாளத்தை கீழே கொண்டு வந்து நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கலப்பா, அந்த சித்தாந்தம் வேற சித்தாந்தமா இருக்கலாம், அதை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல. ஆனா ஒருத்தர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னா அவரை நம்ம எப்படிப்பா குறை சொல்ல முடியும்? செஞ்சு காமிச்சாங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவங்க இல்லையா? செஞ்சு காமிச்சாங்களே. இத்தனை பேர் படிச்சிருக்காங்க, இத்தனை பேர் ஜாதி மா இது இல்லாம அவர் வந்து பழகியிருக்காரு, இனமொழி இல்லாம பழகியிருக்காரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. அவரோட படுகொலையை இவங்க கொண்டாடி தீர்க்கிறாங்க. இவங்க என்ன மாதிரியான ஆணுங்கப்பா அவங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், இது நீங்க நல்ல நுட்பமா ஒரு நிமிடம் கேளுங்க. பாஜக காரனுங்க இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தப்ப மக்களை சுட்டு கொன்றப்போ சில பதிவுகள் போட்டாங்க. உங்களுக்கு நினைவுல இருக்கா இல்லையா? எனக்கு ரொம்ப நல்லா நினைவுல இருக்கு அவங்க என்ன பதிவுகள் போட்டாங்க. ஓ, இவ்வளவு பேரை தான் சுட்டு கொண்டு இருக்காங்களா, இன்னும் அதிகமான பேரை சுட்டுக் கொல்லணும், அப்பதான் இந்தியான்ற நாடு வல்லரசாமோ. இவ்வளவு என்ன இவ்வளவு மட்டும் சொல்லிருக்காங்க, எல்லாரையும் வச்சு சுடு அப்படின்னு மனித குலத்திற்கு எதிரான, அதாவது ஒரு இரக்கமே இல்லாம ஒரு ஒரு அழுகிய குணம் கொண்ட ஒரு கேவலமான கீழ்த்தனமான பதிவுகளை அவனுக்கு தொடர்ச்சியா போட்டாங்க பாஜக காரங்க.
நாம அவங்களை என்ன சொன்னோம்? மனித குல விரோதிகள் அப்படின்னு சொன்னோம். உண்டா இல்லையா? சொன்னோமா இல்லையா? அவங்க மனித குல விரோதிகள் தான். ஆசிஃபா கொன்னப்ப என்ன போட்டாங்க? சிறு குழந்தைன்னா என்ன, அவ ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்த செத்த சாப்பிட்டுன்னு போட்டாங்களா இல்லையா? நம்ம அவங்கள மனித குல விரோதிகள்னு சொன்னோம். இப்ப ஒரு பூர்வ குடி சேர்ந்த அந்த மக்களை ஒருங்கிணைத்து வலிமைப்படுத்தி கல்வியை கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணா இருந்தா நான் ஆம்ஸ்ட்ராங்க இவங்க கொண்டோன்னு இவங்க என்ன நம்ம பதிவு போடுறாங்க? அவரு கட்ட பஞ்சாயத்து செய்வாருங்க, அவரு இது பண்ணுவாருங்க, அவரு அது பண்ணுவாங்க.
அதாங்க சொல்றோம். ஒரு ரவுடி பயல வந்து நீங்க வந்து பெரிய இது மாதிரி இமேஜா கிரியேட் பண்ணாதீங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம்.
ரவுடி ஏங்க ரவுடி பையனை அரெஸ்ட் பண்ணுங்க. ரவுடி பையனை கொல்ற அளவுக்கு வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏங்க அவர் அரெஸ்ட் பண்ண
ஏங்க எல்லாம்
அப்புறம் எங்க காலையில என்கவுண்டர் பண்ணணும்னு
முடியாதுங்க. அவரு
ஏங்க
பேசுறீங்க.
ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கி வச்சிருக்காருங்க.
கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க?
ஏன் இல்ல இல்ல
இப்ப
காலையில
அரப்பன் ப்ரோ அரப்பன்
தமிழ்நாட்டுல
என்கவுண்டர் பத்தி
ப்ரோ
மொத்தம் நாலாயிரம் ரவுடி
பேசுறீங்க.
அரப்பன் ப்ரோ கொஞ்சம்
இருக்கிறான்.
என்கவுண்டர் சப்போர்ட் பண்ற கவர்மெண்ட் இது.
இருங்க. நான் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தாங்க. நீங்க நீங்க லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மி
அப்புறம் காலையில என்கவுண்டருக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க.
அரெஸ்ட் பண்ணிருந்தா அன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு தலித் தலைவர் வந்து வளர விட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நிப்பீங்க.
லக்ஷ்மி ஒரே நிமிஷம்.
இந்த அண்ணன் எவ்வளவு வருஷமா இருந்திருக்காங்க? அவங்க நினைச்சா சென்னையில மிகப்பெரிய அளவுக்கு மாட மாளிகையும் கூட கோபுரமும் கட்டிட்டு வாழ்ந்திருக்கலாம்ல. கட்ட பஞ்சாயத்து பண்ணாருன்றிய ஆயிரம் கோடி சொத்தை வச்சிருக்காரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். ஆயிரம் பேருக்கு கல்வி கொடுத்தாரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். உண்டா இல்லையாடா திருட்டு பசங்களா? எவ்வளவுதான் பொறுமையா இருக்கும். ஒரு மனிதன் இறந்துட்டான், அவங்க மூணு வயசு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்ன ரெண்டுல இருந்து மூணு வயசு இருக்கும் அவரோட பொண்ணு. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வளர்ந்தோடனே ஏன்பா அப்பாவை கொன்னாங்க அப்படின்றதுக்கு, உங்க அப்பா எல்லாருக்கும் கல்வி கொடுத்தாருப்பா, உங்க அப்பா எல்லாருக்கும் பாதுகாப்பு அரணா இருந்தாரு, யாரும் தவறு செய்யக்கூடாதுன்றதுக்காக பாதுகாப்பா அரணா இருந்து அவங்க வாழ்க்கையை செம்ம வலிமைப்படுத்தினாரு, செம்மைப்படுத்தினாரு, அதனால வெட்டி கொண்டுட்டாங்கன்னு அவங்க அம்மா எப்படிப்பா சொல்லுவாங்க? அப்ப நாளைக்கு அந்த பொண்ணு நல்லது நினைக்குமா கெடுதல் நினைக்குமா? நம்மளுக்கு எதுப்பா வம்புன்னு போகுமா போகாத? இவனுங்க வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஊடகவியலாளர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, எங்க பார்த்தாலும் பகை. ஏய், உன் கட்சியை நீங்க நடத்துறீங்க, நீ கட்சிக்காரரா? நீ ஒரு ஊடகவியலாளர் தாமோதரன் பிரகாஷ், நீங்க உங்களை எல்லாம் நீங்களாம் ஊடகவியலாளர். டேய், திமுக கட்சி அட்டை வச்சிருக்கல, அதை காமிச்சிருங்க தாமோதரன் பிரகாஷ், நீங்களா காமிச்சிருங்க நீங்களா. நான் வந்து திமுகவோட அடிமை ஊப்பி இருநூறு ரூபா அவன் காசு கொடுத்தானா இன்ஸ்டால எனக்கு காசு எப்படியாச்சும் யூபிஐல கிரெடிட் பண்ணானா நான் அந்த காசை வாங்கிட்டு இப்படிதான் பதிவு போடுவேன், அவன் தூக்கி போடுற எலும்பை கவ்விக்கிட்டு நான் இப்படிதான் பதிவு போடுவேன், செத்தா யார் செத்தா எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு ஒரு ஒரு பதிவு ஒண்ணு போட்டுருங்க. திமுக உங்க கட்சி அட்டை இருக்குல்ல, உங்க கட்சி அட்டை இருக்கும்ல, திமுக உங்க கட்சி அட்டை வாங்கி வச்சிருப்பீங்க தாமோதரன் பிரகாஷ், அதை போடுங்க. அவர் கட்ட பஞ்சாயத்து செஞ்சாரு, அவர் அது பண்ணாரு, இது பண்ணார், சேட்டை வரை இருக்கிறார். நானும் சரின்னு பார்த்தேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு பதிவு என்ன தெரியுமா, இது கேளு, இது இதெல்லாம் எவ்வளவு வருது பாரு. அவரு இறந்துட்டார், அவரை பத்தி இவனுங்க போடுறாங்க, அவர் ஒரு இவருங்க, அவரு சமூகத்துக்கு எதிரானவருங்க, அவர் என்கவுண்டர் பண்ணிருப்போங்கன்னு ஒருத்தன் பேசுறான். நீ கேள அதை, நீ ஈ திமுக காரங்க ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை என்கவுண்டர் பண்ணிருக்கணும் அப்படின்னு பேசுறாங்களா இல்லைன்னு நீ கேளு, அப்பதான் உங்களுக்கு தெரியும் இவங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்கள்னு. நீ கேளு அந்த இதை திமுக கீச்சில பேசிட்டு இருந்ததை.
காலையில என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
லக்ஷ்மி நீங்க என்ன க-
இது நடக்கிற மாதிரி.
அதாங்க, அவரை என்கவுண்டர் பண்ணா தலித் தலைவரை என்கவுண்டர் பண்ண அப்படின்னு வந்து நிப்பீங்க. அவரை அரெஸ்ட் பண்ணா தலித் தலைவரை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு வந்து நிப்பீங்க.
ஓ, அதான் என்கவுண்டர்லாம் பண்ணலான்ற ஐடியால அது முடியல.
ஏங்க இப்போ
கேட்டீங்களா? அந்த அந்த அக்கா கேட்குறாங்க, எதுக்குடா இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு. உடனே அவர் என்கவுண்டர் பண்ணிருப்போம், கிழிச்சிங்க நீங்க. அதான் நீங்க, நான் உனக்கு சொல்றேன்ல, தமிழர்கள் இந்த மாதிரி பூர்வ குடிகளா இருந்தாலும் பறைய பறையரா இருந்தாலும் படையாச்சியா இருந்தாலும் ஒற்றுமையா நம்ம வாழணும்னு சொன்னா இந்த மாதிரி சேற்றை வாரி இறைத்து அவர்கள் என்கவுண்டர் பண்ணுவாங்க. தமிழரசன் பண்ணாங்களா பண்ணாங்களா இல்லையா? தமிழரசன் நக்சல் பாரின்னு சொல்லி சுட்டு கொன்னாங்களா இல்லையா? யார் யாரெல்லாம் தமிழர்கள் ஒற்றுமைக்காக பாடுபடுறாங்களோ அவர்களுக்கு இதுதான் கதி. நீங்க இதுல இன்னொன்னு புரிஞ்சுங்க, இந்த ஆர் எஸ் பாரதியா நம்ம மூளையில ரத்தத்தை கொதிக்க வைக்கிறாங்க பாருங்க. என்ன பண்றதுனே தெரியல. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அவ்வளவு கடுப்பா இருக்கு. அவங்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை பட்டியலினம், அது என்ன பட்டியலினம், என்ன பட்டியலினம்? அவன் தான் ஆதி குடி, அவன் தான் ஆதி தமிழன். அவன்க கிட்டே இருந்துதான் மற்ற எல்லா சமூகங்களும், இந்த தேவேந்திர கோல வேளாளர்களும் பறையர் சமூகம், மற்ற இந்த மற்ற சமூகங்களும் இல்லாம நாம கிடையாது. அது உங்களுக்கு புரியுதா? மற்ற எந்த சமூகமும் கிடையாது. அவர்கள் தான் தமிழர்களின் வேர். சரியா? அவங்களுக்கு நாங்க பிச்சை போட்டோன்றீங்களே, தமிழர்கள் நாங்க போட்ட பிச்சை உங்களுக்கு எங்க இருந்தோ வந்த குடும்பத்திற்கு பிச்சை போட்டு முதலமைச்சரா இருந்து அழகு பார்த்தவர்கள் நாங்க. நீங்க எல்லாம் எங்களோட ஒன்னா இருந்தவங்க நினைச்சோம். இப்பதான் தெரியுது நீங்க எவ்வளவு தூரம் ஒரு ஆதிக்க மனப்பான்மையோட பழகுறீங்க அப்படின்ட்டு. செத்தவர் வந்து இந்நேரம் இன்னும் இந்த இந்த அரசியல் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு ஏன் இவ்வளவு அசிங்கமா இவங்க பேர் வைக்கிறாங்க? ஏன் அவரை வந்து சேற்றை வாரி இறைக்கிறாங்க? நல்லது செஞ்சா அவரு அவர் நல்லது செஞ்ச ஏன் ஏன் உங்களுக்கு புரியலையா? நான் சொல்லிட்டேன் என்ன காரணம்னு. அவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அம்பேத்கர் அவர்களை தூக்கிட்டு வந்துட்டாங்கப்பா, அதுதான்ப்பா அவங்களுக்கு சிக்கல். தமிழ்நாட்டுல திராவிடத்தை தவிர வேற எந்த ஒரு சித்தாந்தமும் இருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவா இருப்பானுங்க இந்த திராவிட ஆட்சியாளர். நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா, இந்த கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலைக்கு பின்னாடி திராவிடத்துல யாரோ ஒருத்தன் இருக்கான், இதுதான் உண்மை. இது சும்மாலாம் இப்படிலாம் நடக்காதப்பா. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை இப்படிலாம் பண்ண முடியாது. அம்மையார் மாயாவதி வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கே இல்ல,
जिस तरीके से हमारे स्टेट के प्रेसिडेंट की हत्या की गई है उनके घर के बाहर, तो उससे ऐसा लगता है कि आपके तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है।
சீர்கெட்டு போறதுக்குலாம் இருந்தா தானே சீர்கெடும். இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலையை பத்தி. இன்னைக்கு இப்ப ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒருத்தவர் வந்து வெட்டி கொண்டு இருக்கானுங்க திண்டுக்கல்ல. இப்ப பாத்துக்கோ, கையாலாகாத ஒரு ஆட்சிப்பா, கையாலாகாத ஆட்சி. இவனுக்கு எதுக்கு தெரியுமா இந்த மாதிரி பண்ணானுங்க? ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வந்து மண்டபம் கட்ட விடாம பண்ணாங்க. ஏன் தெரியுமா ஒரு அடக்கம் செய்யறதுக்கு வந்து நீங்க பண்ணக்கூடாதுனாங்கன்னா ஏன் தெரியுமில? அந்த சித்தாந்தம், அம்பேத்கரை பத்திய சித்தாந்தம் தமிழ்நாட்டுல வந்துரும். அங்க பெரியாரோட ஸ்டிக்கரை ஒட்ட முடியாது. இதுவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பெரியாரோட புகைப்படத்தை போட்டு பெரியார் தான் எல்லான்னு பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு இவங்களே மணிமண்டபம் கட்டுவாங்க.
இல்ல ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த கொலையே நடக்காம பார்த்திருப்பானுங்க. அப்ப அவங்களுக்கு என்ன தெரியுமா சிக்கலு? தமிழ்நாட்டுல ஒரே ஒரு சித்தாந்தம், ஒரே ஒரு ஸ்டிக்கர், அது பெரியார் ஸ்டிக்கர் மட்டும்தான் ஒட்டணும். வேற எந்த ஸ்டிக்கர் ஒட்டினாலும் அவங்களால அதை ஏத்துக்க முடியாது, அவங்கள காலி பண்ணிடுவாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ போய் தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாம் இப்ப சமீபத்துல இறந்தாங்கன்னு பாரு, அவங்க எல்லாருக்கும் என்னென்ன பண்றாங்கன்னு பாரு, உனக்கு உங்களுக்கு நான் சொல்றது புரியும். தோ பரமசிவன், தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர், அவர் இறந்தாரு, அவருக்கு மணிமண்டபம் கட்டல, சிலை வைக்கல. கி ராஜநாராயணன் இறந்தாரு, அவருக்கு சிலை வச்சாங்க. ஏன்? கி ராஜநாராயணன் தமிழர் இல்ல, அவங்க தன் இனத்தை சேர்ந்தவர்னு தெரியும். மிக முக்கியமா கி ராஜநாராயணன் தான் தமிழ்நாட்டுல நம்ம எல்லா இடத்துலயும் ஊருடு விட்டோம். இன்னும் அந்த சங்ககால இலக்கிய நூல்கள்ல மட்டும்தான் ஊருட முடியல, அதை திராவிட களஞ்சியம் அப்படின்னு தொகுத்து எழுதணும்னு சொன்னவர் இந்த கி ராஜநாராயணன். சிரிச்சுக்கிட்டே இருப்பானுங்கப்பா, நான் உனக்கு நான் எந்த வைத்தறிச்சல்ல சொல்றேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஆனா காலி பண்ணி விடுவானுங்க நம்மள. என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க எல்லாருக்கும் புரியும். இப்ப நான் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், புலம்பல, என் மனசுல இருக்கிறதெல்லாம் வெண்ட் அவுட் பண்றான், வெளியில கொட்டுறேனா, இது எல்லாம் நடக்குதா இல்லையான்னு பாரு, உங்களுக்கு புரியும் ஒரு நாள் இவனுங்க இதை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, சமூக நீதிக்காக எல்லாரையும் கல்வி கற்றுக் கொடுத்து பாபா சாஹேப் அம்பேத்கரை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த அண்ணனை காலி பண்ணிட்டு அவருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது, அவர் நினைச்ச இடத்துல புதைக்க கூடாது. ஆனா அவரை பற்றி சேற்றை வாரி இருக்காங்கன்னா இந்த பாஜக காரனுக்கும் இந்த திமுக இணையதள ஊப்பிகளுக்கும் என்னப்பா பெரிய வேறுபாடு? என்ன வேறுபாடு? நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஒருத்தர் இறந்துட்டார், அவர் என்ன கோடி கோடியாப்பா சம்பாரிச்சு வச்சிருக்கு, இப்பதான்ப்பா வீடே கட்டுறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை பேர் ஆயிரம் பேர் படிக்க வச்சார்லப்பா. அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காச்சும் நீங்க சும்மா இருக்கலாம்ல. எப்படி பாருங்க உங்களை, எப்படி நீ சும்மா இருக்க சொல்ற? என்ன நான் ஏதாச்சும் பேசினா என்ன எல்லாரும் கேள்வி கேட்கறீங்க, நான் என்ன தப்பா பேசுறேன்? இப்ப பாத்துக்கோ. இதெல்லாம் இந்த இதெல்லாம் தான் அண்ணன் சீமான் சொல்றது. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் நிறுத்தணும் தமிழ்நாட்டுல, இதெல்லாம் நிறுத்த. இந்த தம்பி நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னல, ஒரு விஷயம் ஆபத்தான ஒரு விஷயம் நடக்க போகுது தமிழ். இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மகா மோசமா தமிழ்நாடு போகும். தமிழ்நாட்டின் நிலைமை இன்னும் இரண்டு, ஏன்னா இவங்களை ஆட்சி செய்ய தெரியாது, அவங்களால அவ்வளவுதான் முடியும். முதுகெலும்பு இல்லாத ஆட்சியாளர்கள் அவர்கள், அவர்கள் நிர்வாக திறமை கிடையாது, அவர்கள் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கல, திருடுறதுக்கு தான் வந்திருக்காங்க, சொல்றதுக்கு தான் வந்தாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் சுரண்டி தள்ளுவாங்க தமிழ்நாட்டை. இதை எழுதி வச்சுக்கோ. நான் ஒரு ஊடகவியலாளர்கிட்டே சொன்னேன், இது இன்னும் மோசமா போகும்னு. என்ன அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன இப்படி சொல்லி மோசமா போகும் நீ பாரு. நான் போன வருடமே திராவிட இருண்ட காலம் அப்படின்னு ஒரு காணொலியில சொன்ன, இன்னும் மோசமா போகணும். அது முடிஞ்சிச்சு ஒரு வருஷம், இன்னும் ரெண்டு வருஷம் மோசமா போகும். அப்ப இதுக்கெல்லாம் என்னதான் தம்பி அப்படின்னா ஒரே ஒரு இதுதான், திராவிடம் திமுக அப்படின்ற கட்சி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாதுப்பா. அது இருக்கிற வரைக்கும் இதுதான் கேட சீர்கேடா தமிழ்நாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கும். கடைசியா ஒண்ணு சொல்றேன், ஐயா வேல ராமமூர்த்தின்னு ஒரு எழுத்தாளர் இருக்காங்க. அவங்க எழுதின ஒரு நூல்ல அவங்க சொல்லியிருப்பாங்க, இதுக்கு வடக்க வந்து பறையரும் படையாச்சு, தெற்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களும் தேவர்களும். அதுக்கு அவர் எழுதியிருப்பாரு, அவங்களோட அருணாக்குடியை வெட்டி அறுத்து எறிஞ்சிட்டு தேவேந்திர குல வேளாளர்களையும் தேவரையும் ஒரு அறையில பக்கத்து பக்கத்துல நிக்க வச்சோன்னா யாரு தேவர் யாரு தேவேந்திர குல வேளாளர்னு கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டுமே ஒரே இனம், ஒரே மரபு, ஒரே ரத்தம், ஒரே மொழி, எல்லாம் பண்பாடு எல்லாம் ஒண்ணுதான். ஆனா இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுகள்னால நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம். நாம என்னைக்கு ஒற்றுமையா இருக்கிற தமிழர்கள் நமக்காக ஒருத்தர் பாடுபட்டார்னா அவர் இறந்தாலும், மாற்று சிந்தனையாளராக இருந்தாலும், வேற ஒரு கருத்துல இருந்தாலும் அவரோட இறப்புக்கு நம்ம மனசு கஷ்டப்படுறோம்னா நாம அப்ப தமிழரை ஒன்றிணைறோம். நான் சொல்றல, திமுகவும் திராவிடமும் இழுக்கும் வரை தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது, உருப்படவே உருப்படாது. நீங்க இன்னும் மோசமா போகும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் மற்றவரிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.